ரொம்ப கஷ்டப்படுறேன். என் புருஷன் குடியார புருஷன், ரொம்ப சோத்து கூட அன்னன்னைக்கு உழைச்சா தான் சாப்பாடு. ரொம்ப இந்த பாருங்க எல்லா நிலைமையும்.
அழுகாதீங்க, பேசுங்க.
இது மூணு பொண்ணு, ரொம்ப கஷ்டப்படுறேன். பார்த்தீங்களா வீட்டை பார்த்தீங்களா? இதில் தான் நாங்கள் இருக்கோம். இது ஏன் இடம் கிடையாது, என் வாடகைக்கு தான் இருக்கேன்.
கேட்க முடியாது. நம்ம கேட்க போனால் சோசியல் மீடியா பொறுத்தளவுக்கு நம்மளை தவறாக நினைக்காங்க சொந்தங்களை. இவன் பிச்சைக்காரன், யூடியூப் பிச்சைக்காரன்னு சொல்கிறாங்க. நம்ம பிள்ளைகளுக்கு கூட இன்ன வரையாச்சும் நம்ம யூடியூப்லையும் லைவ்லையும் சரி கேட்டதில் சொந்தங்களை நிறைய சொந்தங்களுக்கு வந்து நம்ம தான் உதவின்னு சொல்லி பண்ணி கொடுத்துருக்கோம். நம்மளுக்குன்னு தனிப்பட்டு கேட்கல சொந்தம்.
என்ன சொந்தங்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளுமே வீடியோ பதிவு பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலுக்கு எதனால சமைச்சு நீ பண்ணோம்னு இருந்தோம். ஆனால் வந்து இன்றைக்கி வெள்ளனையே தூங்கி எழுந்திரிச்சிருக்கேன். நம்ம வீட்டுக்கு பின்புறமால ஒருத்தவங்க வந்து அந்த அழுகையும் கண்ணீருமா நம்மள்ட்ட நின்றாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல சொந்தங்களே. ஆனால் அவங்க கஷ்டப்படுறது தெரியும். இந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்களான்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. நம்மளுமே ரீசனாக இப்போ வந்து ரெண்டு மூணு சொந்தங்களுக்கு வந்து உதவி வாங்கி கொடுத்துருந்தோம். இந்த சோசியல் மீடியா பொறுத்தளவுக்கு நம்மளை ஏளனமாக நினைக்காங்க. அவங்க கண்ணீரை தொடச்சிட்டு வீட்டுக்கு போங்க, அவங்க பின்னாடியே நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொன்னோம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் உதவி எங்கள் உதவியும் சேர்த்து பண்ணுவோம். அவங்க சூழ்நிலையை போய் பார்ப்போம் சொந்தங்களே, வாங்க.
சொந்தங்களே, எல்லாருமே வீட்டு சூழ்நிலை வீடியோ பதிவுல பார்த்துருப்பீங்க எப்படி இருக்கணும். இந்த ஒரு சூழ்நிலையில தான் அவங்க குடும்பம்லாம் வாழ்ந்து வந்திருக்குது. அவங்க கஷ்டப்படுறது எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் சொந்தங்களே. ஆனா இந்த அளவு கஷ்டப்படுவாங்களா எங்களுக்கு தெரியாது. அவ்வளோ ஒரு சிரமத்துல அவங்க வீட்டுக்காரவங்க குடிகாரவங்களா அவங்க அடுத்தவங்க வீட்டு இடத்துல இருக்காங்களா சொந்தங்களே. வாடகை கொடுக்க முடியாம வீடையும் பாருங்க சொந்தங்களே. அவ்வளோ ஒரு மன உளைச்சலா எங்களுக்கே நினைச்சாலே அழுக வந்து சொந்தங்களே. நம்ம குடிகார அப்பாட்ட இருந்து எங்களுக்கு தெரியும்ல சொந்தங்களே. அவங்க சூழ்நிலை நீங்களே கேளுங்க சொந்தங்களே. அவ்வளோ ஒரு பாதகமா இருக்கு சொந்தங்களே. உங்களால முடிஞ்ச உதவியை நம்மளால முடிஞ்ச உதவியை சேர்த்து பண்ணுவோம் சொந்தங்களே. அவங்கள்ட்ட உதவி அவ்வளோ ஒரு எதிர்பார்த்து நிற்காங்க. எப்படி இருப்பாங்களான்னு எங்களுக்கு தெரியல சொந்தங்களே. என்னோட வீடியோ பதிவு கூட நான் இப்படி அழுதுருக்க மாட்டேன் சொந்தங்களே. கொஞ்சம் மனம் இறங்குங்க சொந்தங்களே, நல்லா இருப்பீங்க. உங்க காலில் நாளும் உள்ற சொந்தங்களே.
ஏன் இவ்வளோ அழுகிற விடு?
கேளுங்க சொந்தங்களே, இவங்கள்ட்ட கேளுங்க சொந்தங்களே. சொல்லுங்க தா அவங்கள்ட்ட.
என் புருஷன் குடியார புருஷன். என்ன வீடு வாசல் இல்லாதவன். நான் அடுத்த இடத்துல தான் இருக்கேன். அதை கெட்டுற கூட நிலைமை இல்லாம இருக்கேன். நீங்க தான் பார்த்து செய்ய. வீட்டு நிலவரத்தை நீங்க பார்த்துருக்கீங்க.
ஏன் இந்த போஸ்ட்டு உளுந்து இன்னும் தூக்கலையா யாரும்?
இன்னும் தூக்கல, இன்னும் போஸ்ட் இன்னும் தூக்கல. திங்கக்கிழமை வரேன்னு சொல்லியிருக்காங்க.
இதுக்கான சேதாரத்தை தந்துடுவாங்களாம்மா?
நல்லா குடிப்பாங்க. சேதாரத்தை எங்க கொடுக்க போறேன்?
இப்ப இது வந்து அவங்க அடுத்தவங்க வீட்டு இடத்துல இருக்காங்களாம் சொந்தங்களே. எந்த ஒரு சாப்பாட்டு கூட அண்ணன் நாடு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்களாம் சொந்தங்களே. உங்களால முடிஞ்ச உதவி எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க சொந்தங்களே. உங்களுக்கு நீங்க தான் சொந்தங்களே, உங்கள்ட்ட தான் நாங்க கேட்க முடியும். ஆனா நம்ம கேட்க போனா சோசியல் மீடியா பொறுத்தளவுக்கு நம்மளை தவறா நினைக்காங்க சொந்தங்களே. இவன் பிச்சைக்காரன், யூடியூப் பிச்சைக்காரன்னு சொல்றாங்க. நம்ம பிள்ளைகளுக்கு கூட இன்னும் வரையாச்சும் நம்ம யூடியூப்லையும் லைவ்லையும் சரி கேட்டதுல சொந்தங்களே, நிறைய சொந்தங்களுக்கு வந்து நம்ம தான் உதவின்னு சொல்லி பண்ணி கொடுத்துருக்கோம். நம்மளுக்குன்னு தனிப்பட்டு கேட்கல சொந்தங்களே. இப்பவும் பக்கத்து வீட்டுக்காரவங்கன்னு சொல்லி தான் பின்புறமா வந்து ஒரு வீடியோ பதிவு எடுத்து கொடுத்துருக்கோம். உங்களால முடிஞ்ச உதவி எவ்வளவு ரொம்ப பணம் இல்லை சொந்தங்களே, நூறு ரூபாய் சொல்லுங்க, ஒரு இரநூறு ரூபாய் சொல்லுங்க, முடியாதா அப்படின்னு ஒரு பத்து பேர் செஞ்சா அவங்களுக்கு ஒரு உதவியா இருக்கும்ல சொந்தங்களே. அந்த ஒரு உதவிக்கு தான் நாங்க தேடி வந்திருக்கோம். இவங்க அவ்வளோ ஒரு கஷ்ட சூழ்நிலையில இருக்காங்க சொந்தங்களே. அதை கொஞ்சம் புரியுங்க. கொஞ்சம் நெகட்டிவா கண்டு கமெண்ட் பண்றவங்களும் இந்த வீடியோ பதிட்டு பார்த்துட்டு உங்களுக்கே மனசு இறங்கணும் சொந்தங்களே. அதுதான் நாங்க கேட்குறோம். எங்களுக்கு நெஞ்செல்லாம் வலிக்கு சொந்தங்களே. நீங்க தான் சொந்தங்களே எங்களுக்கு இருக்கிய, வேற யாருமே இல்லை சொந்தங்களே. ஒரு ரத்தமாவும் ஒரு சொந்தமாவும் சொந்தக்காரவங்க கூட மதிக்க மாட்டாங்க சொந்தங்களே. எங்கேயும் இருக்கீங்க, எங்க குடும்பத்தையும் உங்க குடும்பமா நினைச்சு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செய்றீங்க சொந்தங்களே. அதே தான் சொந்தங்களே உங்கள்கிட்ட நாங்க கேட்குறோம் உறுதியா. ரொம்ப ஒரு கஷ்டமா மூணு பொம்பளை புள்ள சொந்தங்களே உங்களுக்கு நீங்க தான் சொந்தங்களே. உங்க காலில் விழுந்த நாள் நாங்க கேட்கும் சொந்தங்களே.
என் புருஷன் குடியார புருஷன். என் ரொம்ப கஷ்டப்படுறேன். நான் இட்லி போய் வேலை பார்த்தா தான் எனக்கு சோறு. என் வீடு வாசல் வந்து பாருங்க. நான் மூணு கொம்மர் வச்சிருக்கேன், ஒரு பையன் வச்சிருக்கேன். ரொம்ப கஷ்டப்படுறேன்.
வந்து ரேஷன் கார்டு கூட இல்லையா சொந்தங்களே, வாடகை வீட்டுல இருந்திருக்காங்க.
நீங்களே வந்து பாருங்க. பய ரேஷன் கார்டு இல்லை, ஆதார கார்டு இல்லை. முத தீ பிடிச்சிச்சு, அதுக்கு ஒரு உதவி கூட யாரும் எதுவும் நான் பண்ணலை. இல்லை எல்லாமே எதுவுமே தீயில எரிஞ்சிருச்சு. ஆதார கார்டு இல்லை, ரேஷன் கார்டு இல்லை, எதுவுமே இல்லை. நான் அந்த சூழ்நிலையில இருக்கேன். ரேஷன் அரிசி கூட எனக்கு கிடையாது. அடுத்தவங்கிட்ட தான் சொல்லி நான் வாங்குறேன்.
இப்போ நீங்கள் எந்த உழைப்பில் தான் சாப்பிட்றீங்க?
இதுதான் எனக்கு. நான் உழைச்சாதான் நான் சாப்பாடு. என் வீட்டுக்காரர் குடி போத
இப்போ மழை காலத்துக்கெலாம் என்ன செய்ய போகிறீங்க?
அதில் தான் கிடக்கணும், வேற என்ன செய்ய?
என்ன சொந்தங்களே, எல்லாருமே அந்த வீடை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மூணு பெண் குழந்தைகள், ஒரு ஆம்பளை பையன், அதுவும் சின்ன பையன், குடிகார ஒரு கணவர், அவங்களுடைய தாயார், இத்தனை பேரும் அந்த வீட்டுக்குள்ளே வாழ்கிறாங்க. இனி மழை சீசன் வேறு ஆரம்பிச்சிருச்சு. எப்படி வாழ போகிறாங்க அப்படின்னு சொல்கிறது எனக்கு தெரியலை. அவங்க கஷ்டப்படுவாங்கன்னு சொல்கிறது எனக்கு தெரியும் சொந்தங்களே. ஆனால் இந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறது நான் எதிர்பார்க்கவே இல்லை. காலையில் எழுந்த உடனேயே வீட்டில் வந்து ஒரு ஒப்பாரி ஓலம். யாருன்னு பார்த்தா இவங்க தான் வந்து நிற்கிறாங்க. யார் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறது தெரியலை. எதுக்கு என் வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் அவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறது மட்டும் தெரியும். ஒரு ஆண் எனக்கு எதிராக வந்து ஒரு குடும்ப பெண் வந்து அழுகுறாங்க. என்னால் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்கிறது கூட எனக்கு தெரியலை. நீங்கள் போங்க, உங்கள் பின்னாடி நான் வாரேன் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் அந்த வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம ஒரு சில சொந்தங்களுக்காக வந்து அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை கொடுத்தே நம்ம உதவி கேட்போம். ஆனால் நிறைய சொந்தங்கள் வந்து என்னை ஏளனமாக நினச்சி யூடியூப் பிச்சைக்காரன்னு சொல்லுவாங்க, ரொம்ப கேவலமாக பேசுவாங்க. ஆனாலும் என்னுடைய தாட்டு வந்து நம்மளால் ஒருத்தவங்களுக்கு உதவி கிடைக்குதுன்னா அதை எந்த அளவுக்கு இறங்கி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் இறங்கி பண்ணுவேன். அந்த ஒரு விஷயந்தான் இந்த ஒரு விஷயம். ஜெனியவே பார்த்தீங்க, அந்த வீட்டுக்காரங்க கூட நம்ம வீட்டுக்கு வரும்போது தான் அழுதாங்க. ஆனால் அவங்க சொந்த வீட்டுக்கு போகும்போது கூட அவங்கள்ட்ட பெரிய அளவுக்கு ஃபீலிங் இல்லை. ஆனால் ஜெனி எவ்வளோ வேதனைப்பட்டாங்கன்னு தெரியுமா? ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து அழுதாங்க. எங்கனாலே மனசு தாங்க முடியலை. அதனால தான் இந்த வீடியோவை நாங்கள் வந்து பண்ணணும். உங்களால் முடிஞ்சதை இந்த மழை சீசன் வரப்போகுது சொந்தங்களே. அவங்க இருக்கிறதும் சொந்த வீடு கிடையாது, வாடகை வீடு தான். அதுவும் ஒரு நவீனமான குடும்பத்தில் வந்து ஒரு நவீனமான ஒரு குடும்பத்தில் குடும்ப கார்டு இல்லை, ஆதார் கார்டு இல்லை, எல்லாத்தையுமே தீயில எரிய விட்டு இன்னமும் அது இல்லாமல் அடுத்த குடும்பத்தில் ரேஷன் கார்டில் வாங்கக்கூடிய ரேஷன் அரிசியும் ரேஷன் பருப்பையும் சமைச்சு வாழ்கிறாங்க. இந்த காலத்துலையும் இப்படி இருக்காங்களா அப்படின்னு சொல்கிறது எனக்கு இன்னும் தான் மனவேதனையாக தெரியுது சொந்தங்களே. உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை பண்ணுங்க. உதவி பண்ணுறதுக்கு கூட அவங்கள்ட்ட வந்து நான் அக்கௌண்ட் நம்பர் கேட்டேன், அது கூட இல்லை சொந்தங்களே. நான் என்ன செய்யறது? உங்கள் சொந்த பந்தத்தினாலும் வாங்கித்தாங்க. என்னுடைய நம்பரை கொடுக்கும்போது கூட ஒரு சில பேர் தவறாக நினைப்பாங்க. உங்கள் சொந்த பந்தத்திட்ட வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை தம்பி, என்கிட்ட எதுவுமே இல்லை, யார்கிட்ட நான் போய் கேட்குறது, உங்களால் முடிஞ்சதை பார்த்து எனக்கு பண்ணித்தாங்க தம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் என்னுடைய அக்கௌண்ட் நம்பரை நான் கொடுக்குற சொந்தங்களே, நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த மழை சீசன் வர்றதுக்குள்ளே உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்க. அது நம்ம சேனலில் இருந்து போகும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்ல. என்னை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனக்குன்னு நான் என்றைக்குமே கேட்டது கிடையாது. ஆனால் பிறருக்குன்னு சொல்லும்போது கேட்குறதுக்கு நான் கூச்சப்பட்டதும் கிடையாது. நீங்கள் என்னை எப்படி நினச்சாலும் பரவாயில்லை, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுவீங்கன்னு சொல்லி தான் அவங்க முன்னாடி வந்திருக்கோம். பண்ணுங்க சொந்தங்களே. நன்றி.